வள்ளலார் சுவாமிகள் இயற்றிய வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல் எண் பதினொன்று முதல் பதினைந்து வரை. நாலே எனும் அரை அந்தங்கள் இன்னமும் நாடியனை போலே வருந்த வெளி ஒளியாய் ஒற்றிப் புண்ணியர் தம் பாலே இருந்த நினைத்தங்கையாகப் பகரப்பெற்ற மாலே தவத்தில் பெரியோன் வடிவுடை மாணிக்கமே. கங்கை கொண்டோன் ஒற்றியூர் அண்ணல் வாமம் கலந்தருள் செய் நங்கை எல்லா உலகும் தந்த நின்னை அந்நாரணர்க்குத் தங்கை என்கோ அன்றித் தாயர் என்கோ சொல் தழைக்குமலை மங்கையங்கோமள மானே வடிவுடை மாணிக்கமே. சோலையிட்டார் வயலூர் ஒற்றி வைத்துத் தன் தொண்டரன் பின் வேலையிட்டால் செய்யும் பித்தனை மெய்யிடை மேவுகரி தோலையிட்டாடும் தொழிலுடையோனை துணிந்து முன்னால் மாலையிட்டாய் இஃதென்னே வடிவுடை மாணிக்கமே. தனையாள்பவரின்றி நிற்கும் பரமன் தனி அருளாய் வினையாள் உயிர்மல நீக்கி மெய் வீட்டின் விடுத்திடு நீ எனையாள் அருளொற்றியூர் வாழ வந்த நின்னிடத்தும் ஒரு மனையாள் என நின்றதென்னே வடிவுடை மாணிக்கமே. பின் ஈன்ற பிள்ளையின் மேலார்வம் தாய்க்கெனப் பேசுவார் நீ முன் ஈன்ற பிள்ளையின் மேலாசையுள்ளவா பொய்யசுரர் பொன் ஈன்ற போர்க்கிளம் பிள்ளையை ஏவக் கொடுத்ததென்னே மன் ஈன்ற ஒற்றிமயிலே வடிவுடை மாணிக்கமே. திரு.